வேதாகமத்தில் கர்த்தரின் நாமங்கள். ஏலோஹிம் சிருஷ்டிகர்த்தர். யெகோவா இருக்கிறவராகவே இருக்கின்றேன். எல்ரோயி என்னை காண்பவர். எல்ஷடாய் சர்வ வல்லவர். எல் ஓலம் சதா காலமும் வீற்றிருப்பவர். யெகோவா ஈரே கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். அடோனி ஆண்டவராயிருக்கிறீர். யெகோவா ராஃபா சுகமாக்கும் தெய்வம். யெகோவா நிசி வெற்றி தருகிறவர். எல் கன்னா சுட்டெரிக்கும் அக்கினி. யெகோவா ஷாலோம் சமாதான கர்த்தர். கேதோஷ் இஸ்ரவேல் இஸ்ரவேலின் பரிசுத்தர். கர்த்தர் சுரி கர்த்தர் என் கன்மலை. யெகோவா ரோய் கர்த்தர் என் மேய்ப்பன். எல் எலியோன் உன்னதமான தேவன். யெகோவா ஷம்மா கூடவே இருக்கிறார். மிகுவேல் இஸ்ரவேல் இஸ்ரவேலின் நம்பிக்கை. மகேன் கர்த்தர் என் கேடயம். மிக்தலோஷ் கர்த்தரின் நாமம் பலத்த துருகம். ஆதிக் யோமின் நீண்ட ஆயுசுள்ளவர். பசிலியஸ் பசிலியோன் தேவாதி தேவன். எல் சாலி கர்த்தர் என் பலன். யட்ஷர் குயவர். அப்பா ஃபாதர் பிதாவாகிய தேவன். யாவே ஹெசெட் மன்னிக்கும் தெய்வம். யெகோவா சிக்கேனு நீதி தேவன். இஷி மணவாளன். இம்மானுவேல் தேவன் நம்மோடு இருக்கிறார். லார்ட்ஸ் ரோஸ் மருத்துவர். ஆல்பா காய் ஒமேகா ஆதியும் அந்தமுமானவர். God bless you.